بسم الله الرحمن الرحيم.
இந்த உலகத்துல தோராயமாக ஒரு கணக்கு போட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த உலகம் முழுவதுமாக 40 லட்சம் மஸ்ஜிதுகள் இருப்பதாக கணக்கிட்டு சொல்லப்படுகிறது. இதற்கு கூடுதலாக தான் இருக்க முடியுமே தவிர குறைவாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அப்ப 40 லட்சம் மஸ்ஜிதுகள் அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டால் கூட ஒவ்வொரு மஸ்ஜிதுகளிலும் ஒரு நாளைக்கு 5 முறை பாங்கு சொல்லப்படுகிறது. இந்த 5 முறை பாங்குல 2 முறை அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் ஒலிக்கப்படுது. அப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் ஒரு பள்ளியில ஒரு மஸ்ஜிதுல ஒரு நாளைக்கு பகிரங்கமாக 10 முறை. இப்படி நம்ம கணக்கு பார்த்தா ஒரு நாளைக்கு 5 முறை கணக்கு பார்த்தா ஒரு நாளைக்கு 4 கோடி தடவை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் உச்சரிக்கப்படுது. இகாமத்துல 2 முறை சொல்லப்படுது, அதையும் சேர்த்தோம் அப்படின்னா 8 கோடி. அப்புறம் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு மனிதர்களும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஓதக்கூடிய ஸலவாத் இவைகளை எல்லாம் கணக்கிட்டு பார்த்தால் ஒரு நாளைக்கு அதிகமாக உச்சரிக்கக்கூடிய ஒரு பெயர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயர் தான். சரி, இதை விட அதிகமாக நம்ம ஒரு பெயரை உச்சரிக்கிறோம், அது என்ன அப்படின்னா அல்லாஹு அக்பர். பாங்குல மட்டுமே 6 தடவை சொல்லப்படுது, இகாமத்துல 6 தடவை சொல்லப்படுது. அப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரை விட அதிகமா நாம அல்லாஹு அக்பர் சொல்றோம். அதே மாதிரி இகாமத்துல தொழுகையில எத்தனை தடவை அல்லாஹு அக்பர் சொல்றோம், இதையெல்லாம் கணக்கு பார்த்தா எத்தனையோ கோடி போகுது. அப்ப ஒரு நாளைக்கு ஒரு தொழுகையாளியை வச்சு நம்ம பார்ப்போமே, ஒரு நாளைக்கு இத்தனை தடவை நாம அல்லாஹு அக்பர்னு சொல்றோமே, அந்த அல்லாஹு அக்பர் அப்படின்னா என்னங்கிறத நம்ம விளங்கி இருக்கோமா? இப்ப கபீர் அப்படின்னா பெருசுன்னு அர்த்தம், அக்பர்னா அது மிக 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 பெருசுன்னு அர்த்தம். நாம உதாரணத்துக்கு நம்ம ஊர்ல பெரிய மனிதர் யார் அது நம்மளுக்கு தெரியும், பெரிய பணக்காரன் யாரு அது நம்மளுக்கு தெரியும், பெரிய பெரிய கடைகள் வச்சிருக்கிறது யாரு அது தெரியும். இப்படி பெருசு பெருசு பெருசுங்கிறது பூரா நம்மளுக்கு தெரியுது.
உலகத்துல பெரிய படைப்பு, பகிரங்கமான படைப்பு சூரியன், அது நம்ம விளங்கியிருக்கோம். மிகப்பெரிய படைப்பு பூமி, சந்திரன், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இதையெல்லாம் நாம மிகப்பெரியன்னு சொல்லுவோம், மிகப்பெரிய படைப்பு அப்படின்ட்டு. ஆனா அதை விட மிகப்பெரியவன் யார் அப்படின்னா அல்லாஹு அக்பர். அப்ப இந்த உலகத்தில் அல்லாஹ் படைத்த படைப்புகள் பூரா நம்மளுக்கு தெரியுது. ஆனா அது எல்லாத்தையும் விட நான் பெரியவன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றானே, அவனை ஏன் நம்ம கண்ணுக்கு தெரியல அப்படின்னு நம்ம ஒரு நாளாச்சு நம்ம யோசிச்சிருக்கோமா? அல்லாஹ் இந்த உலகத்தில் எதுவெல்லாம் பெருசோ, எதுவெல்லாம் உங்களுக்கு பெரிதாக தெரிகிறதோ அது எல்லாத்தையும் விடவும் நான் தான் பெருசு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அவன் சொன்னதை நாம ஏத்துக்கிறோம். ஏத்துக்கிட்டு நாமளும் ஒரு நாளைக்கு பல முறை அல்லாஹ் அக்பர்னு சொல்றோம், அல்லாஹ் மிகப்பெரியவன் சொல்றத காதால கேட்கிறோம். ஒரு நாளைக்காச்சும் நம்ம உட்கார்ந்து, சரி அல்லாஹ் இவ்வளவு பெரியவன் சொல்றாங்களே, அதை ஏன் நம்மளால பார்க்க முடியல அப்படின்னு நம்ம யோசிச்சிருந்தா அதற்கு அடுத்த கட்டம் என்னங்கிறத விளங்கி இருக்கும். அப்ப நம்ம அல்லாஹுவை அவனை உணராதனால தான் நாம் அவனுக்கு பயப்படுறது இல்லை. அவன் எங்க இருக்கான்? அரிசில இருக்கான். அவன் எங்க இருக்கான்? வானத்துல இருக்கான். இப்படி நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். பேன்பமிக்கவர்களே, அல்லாஹ் உலகம் பூரா பரவி இருக்கான். அதாவது இந்த செல்லு, போன் செல்லு வந்து இல்லாத இடத்துல போன் டவர் கிடைக்காது. அதே மாதிரி அப்ப மற்ற இடங்கள் பூரா அந்த செல் கதிர்கள் பரவி இருக்குன்னு தான் அர்த்தம். எங்கெல்லாம் லைன் கிடைச்சு நம்ம போன் பேசுறோமோ அங்க பூரா அந்த செல் கதிர்கள் பரவி இருக்குது, அதனுடைய கனெக்ஷன்ல தான் நம்ம பேசுறோங்கிறதான் லாஜிக். அப்ப இதே மாதிரி அல்லாஹ் எப்படி இந்த உலகம் பூரா பரவி இருக்கிறான் அப்படிங்கிற விஷயத்த நம்ம விளங்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லுவாங்க, அத்துஆஉ முஹுல் இபாதா. துஆ கேட்கறது இருக்குல்ல, அல்லாஹ்விடத்துல துஆ கேட்கிற அந்த அமல் இருக்க, அமல்களுக்கெல்லாம் அதான் மூளையான தலைமையான அமல் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்மளுக்கு கடமையாக்கப்பட்ட அமல் எது அப்படின்னா தொழுகை. அந்த கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி அப்படின்னு நம்ம 5 சொல்லுவோம். அதுதான் கடமை நம்மளுக்கு. அப்ப அதையெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து இதுதான் உன்னுடைய அமலுக்கு மூலதனமானது, மிக பெரியது அப்படின்னு சொல்லாம ஏன் துஆ கேட்கறத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க?
இதை நாம விளங்குனா மற்ற விஷயங்கள் நம்மளுக்கு விளங்கிரும். அப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் துஆ கேட்கிறத மூலதனமான அமல், அதுதான் அமல்களுக்கு தலைமையான அமல் அப்படின்னு ஏன் சொன்னாங்க அப்படின்னா, ஒரு மனிதன் வந்து தொழுகிறான்னு வச்சுக்கிறீங்களேன், தொழுகும் போது அவனுக்கு கவனம் எங்கெங்கேயோ போகும். நிறைய பேர் ஓப்பனாவே சொல்லுவாங்க, உஸ்தாத் நான் தக்பீர் கட்டினோன்னா தான் என் கடையில உள்ள ஞாபகம் பூரா வருது, நான் என்னென்னமோ செஞ்சுட்டு யாருக்கோ காசுலாம் கொடுத்துட்டு வாங்கிட்டு நினைவு இல்லாததெல்லாம் எனக்கு தொழுகையில தான் எனக்கு நினைவு வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப தொழுகையில ஒரு மனிதன் அப்படித்தான் இருக்கிறான், நம்ம அப்படித்தான் இருக்கிறோம். அப்ப ஏன் துஆவை குறிப்பிட்டு சொன்னாங்க அப்படின்னா, துஆவை ஒரு மனிதன் துஆ கேட்கும் போது அவனுடைய முழு கவனத்தையும் ஒன்று கூட்டி அல்லாஹுவோடு அவன் பேசுறான். ஏன்னா அவன் கஷ்டத்தை சொல்றான், அவன் தேவையை கேட்கிறான். அவன் எவ்வளவு பெரிய அண்டர் கிரவுண்ட்ல இருந்து கேட்டாலும் சரி, எவ்வளவு பெரிய பள்ளிக்குள்ள அல்லது வீட்டுக்குள்ள இருந்து கேட்டாலும் சரி, அவனுக்கு மேல எத்தனை கூரைகள் தார்சு போட்ட பில்டிங் கட்டடங்கள் இருந்தாலும் சரி, அவனுக்கு எதுவுமே தடை இல்லை. அவன் மனசு அல்லாஹுவோட அப்படியே ஒட்டி அவன் பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு இடம் எது அப்படின்னா அவனுடைய துஆ கேட்கக்கூடிய இடம். ஏன் அப்படின்னா அங்க அவனுடைய பிரச்சனையை சொல்லி கேட்கிறான். அப்ப பிரச்சனையை நினைச்சுக்கிட்டு வேற எங்கேயோ வாயில சொல்லிக்கிட்டு சிந்தனைகள் வேற இடத்துல இருந்தா அது என்ன ஆகாது, சூட்டபிள் ஆகாது, கபூலியத் ஆகாதுங்கிறது அவனுக்கு விளங்குது. அப்ப ஏதோ ஒரு சிந்தனையில அல்லாஹ்வை வந்து நினைச்சுக்கிட்டு அவன் என்ன செய்யறான், அல்லாஹுவோடு பேசுகிறான். அப்ப அல்லாஹுவோடு நேரடியாக அந்த கற்பனையில கொண்டு வந்து பேச வைக்கிற ஒரு இடம் ஒரு தொழுகையாளிய ஒரு மனிதனை எது அப்படின்னு சொன்னா துஆ கேட்கக்கூடிய அந்த ஒரு செயல். அதனாலதான் அந்த அமல் வந்து மிக பெரிய அமல், எல்லா அமலுக்கும் மூலதனமானது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த சமயத்துல வந்து அவன் அல்லாஹோடு இணைகிறான். அப்ப அந்த சமயத்துல மட்டும்தான் நம்ம அல்லாஹோட இணையணுமா அப்படின்னு ஒரு மோமின் தனக்கு தானே ஒரு கேள்வியை கேட்டுக்கொண்டா, இல்ல நான் எப்பயுமே நான் அல்லாஹோட இணைஞ்சிருக்கணும், எப்பயுமே நான் அல்லாஹோட தொடர்புல நெருக்கத்துல இருக்கணுங்கிறதா விளங்கணும். அப்ப அந்த மோமின் வந்து அல்லாஹுவை எப்படி விளங்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம், அதைத்தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். பெருமைமிக்கவர்களே, அல்லாஹு அக்பர் அப்படிங்கிறது பொய் இல்ல. அவன் உலகம் பூரா எல்லா இடங்களிலும் நிறைந்து இருக்கிறான் அப்படின்னு சொல்றதும் பொய் இல்லை. ஆனா நாம விளங்குறதுல குறைபாடுகள் இருக்கு, நாம இன்னும் விளங்காம இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அதை பத்தி இன்னைக்கு பார்ப்போம். பெருமைமிக்கவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எல்லா படைப்புகளையும் படைத்து, குன் அப்படின்னு சொன்னா அது என்ன ஆயிரும்? அந்த அவன் கற்பனையில என்னதை நினைச்சு சொல்றானோ அது ஆகிரும். ஆனா அந்த படைப்புக்கு உயிரோட்டம் கொடுக்கறது இருக்குல்ல, உயிரோட்டம் என்பது எங்க இருந்து அவன் கொடுக்கறான் அப்படின்னு சொன்னா அவனுடைய நூறில் இருந்து. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்தையே படைத்து அப்படிதான் செய்யறான். முதல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை தன்னுடைய நூறில் இருந்து படைக்கிறான். அதிலிருந்து ஒரு சிறிய வகையான நூரை வெளியாக்கி தான் பல பாகங்களா பிரிச்சு இந்த வானம், பூமி, கடல், மரம், செடி, கொடி, மலை எல்லாத்தையும் படைக்கிறான், இன்க்ளூடிங் மனிதனையும் சேர்த்து. அப்ப நமக்குள்ள இந்த நூறு அப்படிங்கிறது அல்லாஹுவே நூறு தான், அல்லாஹுவே நூறு தான். அந்த நூறில் ஒரு பகுதியை எடுத்துதான் இந்த உலகத்துல உள்ள எல்லாரையும் படைக்கிறான். படைக்கிறான்னு சொல்றது உயிர் கொடுக்கிறான். அப்ப நம்மளுக்கு அவனுடைய நூறில் இருந்துதான் உயிர் கொடுக்கிறான். அப்ப நாம இதை என்ன விளங்கணும் அப்படின்னா, லாஜிக்கா விளங்குனா இது புரியும், குதர்க்கமா விளங்குனா வேற மாதிரி தெரியும். அப்ப அல்லாஹ் தனக்குள் எந்த படைப்புக்கும் உயிர் கொடுக்கறான் பாத்தீங்களா? அந்த உயிரை விளங்குற மாதிரி நான் சொல்றதா இருந்தா தன் உடலில் உள்ள ஒரு உதிரம். அப்ப அல்லாஹுடைய உடல் என்பது உதிரம் என்பது நூர். அந்த நூரை தான் உயிராக செலுத்துகிறான். அப்ப எந்த இடத்திலெல்லாம் உயிர்கள் வாழ்கிறதோ, எந்த படைப்புக்கெல்லாம் உயிர்கள் இருக்கிறதோ, இந்த உலகத்துல உயிர் இல்லாத படைப்பு ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு அல்லாஹ் சொல்றானா? எல்லா படைப்புக்குமே உயிர் இருக்குன்னு தான் அல்லாஹ் சொல்றான். அப்ப அதனாலதான் உயிருக்கு மரணம் கிடையாது. உடலுக்கு மரணம் இருக்கு, உயிருக்கு மரணம் ஏன் கிடையாது அப்படின்னா அந்த உயிர் என்பது அல்லாஹுவோடு சேர்ந்தது, அல்லாஹ்விடத்தில் இருந்து வந்தது, அல்லாஹுவில் இருந்து வந்தது. அப்ப அந்த உயிர் திருப்பி எங்கதான் போய் சேரும்? அல்லாஹ்விடத்துலதான் போய் சேரும். அல்லாஹ்விடத்தில் இருந்து அது வந்ததால் அந்த உயிருக்கு மரணம் கிடையாது. அல்லாஹ்வுக்கு என்ன சிஃபத்தோ அதேதான் மரண விஷயத்துல. அப்ப அந்த உயிர் எந்த இடத்திலெல்லாம் இருக்கிறதோ அந்த இடத்திலெல்லாம் அல்லாஹ் இருக்கிறான் அப்படிங்கிறத ஒரு முஃமின் விளங்குனா அவனுக்கு தெரிஞ்சிரும் அல்லாஹ் எவ்வளவு பெரியவன், அல்லாஹ் எங்கெங்க இருக்கிறான் அப்படின்ட்டு.
இப்ப நான் உயிரோட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, நான் அல்லாஹுவை வேற எங்கேயோ இருக்கிறான்னு நினைச்சு நான் பயப்பட தேவையில்லை. எனக்குள்ளேயே என் கூடயே இருக்கிறான்னு நினைச்சுதான் நான் பயப்படணும். அல்லாஹ் தான் சொல்றான்ல, நான் உங்களுடைய பிடரி நரம்பிற்கும் நெருக்கமாக இருக்கிறேன். நெருக்கத்தை சொல்லும் போது அப்படியே சொல்றான் அப்படின்னா நான் உங்களோடு தான் இருக்கிறேங்கிறத தான் அதை சொல்றான். அப்ப அல்லாஹ் என்னோடு இருக்கிறான், நம்மோடு இருக்கிறான் அப்படின்னா நாம எப்படி இருக்கணும்னு அவன் நினைக்கிறான் அப்படின்னா, உன்னுடைய உள்ளத்தை சுத்தமானதாக வைத்துக்கொள், அப்பதான் நான் உன் கூட இருக்கிறது எனக்கு நெருடலாக இருக்காது, எனக்கு ஏதுவாக தோதுவாக இருக்கும் அப்படிங்கிறதான் அல்லாஹ் நம்மள்ட்ட எதிர்பார்க்கிறான். நீ நல்லது செய்யி, நான் சந்தோஷப்படுறேன், உன்னுடைய உள்ளத்தை தூய்மையா வையி, நான் உன் கூடயே இருக்கக்கூடிய என்னுடைய அமர்விடமாக அதை நான் ஆக்கிக்கிறேன். இதைதான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அப்ப பேர்ம மிக்கவர்களே, அல்லாஹ் எந்த படைப்புக்கெல்லாம் உயிரை கொடுத்திருக்கானோ, அப்ப நம்ம முன்னாடி ஒரு எறும்பு ஓடுதுன்னா அங்கேயும் அல்லாஹ் இருக்கிறான். சரி, நம்ம நினைக்கலாம், நான் ஒரு பெரிய அண்டர் கிரவுண்ட்ல போய் இருக்கிறேன், எதுவுமே இல்லை, என்னை சுத்தி எப்படி இருப்பான் அல்லாஹ், இப்படிலாம் நம்ம நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெருமைமிக்கவர்களே, யாரு இல்லாத இடத்துல நாம இருந்தாலும் கூட நாம சுவாசிக்கிற காத்து இருக்கு பாத்தீங்களா, நாம சுவாசிக்கிற காத்தில் உயிரோட்டம் இருக்கு, உயிர் இருக்கு. இன்னும் சொல்ல போனா நம்ம உயிரையே நீடிக்கக்கூடிய சக்தியான உயிர் அங்கதான் இருக்கு. அப்ப அந்த உயிர் நம்ம கண்ணுக்கு தெரியுதா? தெரியல. ஆனா காற்று நம்ம கண்ணுக்கு தெரிகிறது இல்ல. ஆனா அந்த காற்றை சுவாசிப்பதால் தான் நாம் வாழ்கிறோம். அப்ப நாம் சுவாசிக்கிற காத்துல கூட அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் தான் இருக்கிறான். பேர்மிக்கவர்களே, அல்லாஹ் எங்கோ இருக்கிறான் என்று நாம நினைச்சு வாழ்றனால தான் நம்மளுடைய வாழ்க்கையில மனக்கட்டுப்பாடு இல்லாம நாம போய்கிட்டு இருக்கோம். அல்லாஹ் தனக்கென்று ஒரு இருப்பிடத்தை அமர்த்தி கொண்டான். ஆனால் அவனுடைய அடர்த்தி அங்க மட்டும்தான் இருக்குதா அப்படின்னா இல்ல. அவன் அமரக்கூடிய அரிசி என்று சொல்லக்கூடிய அந்த அரிசினுடைய முடிவே எங்க இருக்குன்னு எந்த மலக்கும் கண்டுபிடிக்கல. அப்ப அந்த அரிசி என்பதே எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த உலகத்தை சூழ்ந்துதான் இருக்குது. நடுப்பகுதி வேண்டாம் மேல இருக்கலாம், ஆனா அதனுடைய முடிவுகள் எங்க இருக்குது அப்படின்னா, அந்த அரிசியுடைய அந்த சுத்தி அந்த சொல்லக்கூடிய அந்த வடிவம் இருக்கு பத்தியலா, அது உள்ளுக்கு தான் இந்த உலகம், வெட்டவெளி, அண்ட சராசரம் எல்லாமே இருக்கு.
அப்ப அதற்கு மேல அமரக்கூடியவன் எவ்வளவு பெரிய சூழ்ந்தவனாக இருப்பான் அப்படிங்கிறத நாம விளங்கணும். பெரும்பு மிக்கவர்களே, நான் எதுக்கு இந்த விஷயத்த சொல்றேன் அப்படின்னு சொன்னா, நாம வணங்கக்கூடிய வணக்கங்கள் உயிரோட்டமானதாக ஹுஷுவானதாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா, முதல்ல அல்லாஹுவை எப்படி விளங்கணுமோ அப்படி விளங்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல இருந்து கோகல் சொல்லுவான்ல, ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹுவை அஞ்சியவர்களே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹுவை எப்படி அஞ்ச வேண்டுமோ அப்படி அஞ்சிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவான். அப்ப பயப்படுறதுன்னு ஒண்ணு இருக்கு, அல்லாஹுவை நான் பயந்து வாழ்றேன்னு சொல்றது ஒண்ணு இருக்கு. ஆனா எப்படி அவனை விளங்கி பயப்படணுமோ அப்படி விளங்குங்க, அப்படி விளங்கி பயப்படுங்க அப்படிங்கிறத அல்லாஹ் வந்து ஏன் அழுத்தி சொல்றான்னா, நாம பயப்படக்கூடிய இந்த பயத்தை விட வேறு ஒரு முறை இருக்குதுங்கிறத அல்லாஹ் நம்மளுக்கு விளக்கி காட்டுறான். அதனால பேன்பு மிக்கவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனை எந்த நேரமும் நாம் பயந்து அஞ்சி வாழக்கூடிய, அதாவது நம்ம வந்து உட்கார்ந்து அமல் செய்யறது, திக்ர் செய்யறது, குர்ஆன் ஓதுறதுங்கிறது வேற. ஆனா அல்லாஹ்வுடைய எண்ணத்தோடையே இருக்கக்கூடிய, சும்மா இருந்தா கூட அல்லாஹ்வுடைய எண்ணத்தோடு அல்லாஹ்வுடைய ஞாபகத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சூழல் எப்படி ஒரு மனிதனுக்கு வந்துருச்சு அப்படின்னா அதுவும் அமல் தான், அதுவும் திக்ரு தான். வாயால செய்யறது மட்டும் திக்ரு இல்ல, செயலால செய்யறது மட்டும் திக்ரு இல்ல, தன் உள்ளத்தில் அல்லாஹுவை நினைத்து கொண்டு இருப்பதே ஒரு திக்ரு தான். இந்த திக்ரு நம்மளுக்கு எப்ப ஏற்படும் அப்படின்னு சொன்னா, எப்ப அல்லாஹ் இப்படியெல்லாம் இருக்கிறான் என்பதை நாம விளங்குறோமோ அப்ப அப்படி வாழக்கூடிய சூழல் நமக்கு உருவாகும். அப்படி வாழும்போது நாம் அல்லாஹ்விற்கு மிக நெருக்கமானவர்களாக ஆகிவிடுவோம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நம்மையும் நம்மளுடைய சந்ததிகளையும் அல்லாஹ்வே பொறுப்படுத்திக் கொள்வான் என்பதிலும் எந்த சந்தேகமும் இல்லை. பெருமைமிக்கவர்களே, இதை எல்லாரும் விளங்கணுங்கிறதுக்கு தான் இந்த உதாரணத்தை சொன்ன. பெருமைமிக்கவர்களே, இப்படி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் என்ன மற்ற பாக்கியம் இல்லாமல் அல்லாஹுடைய எண்ணம் இல்லாமல் மறந்து வாழக்கூடிய மக்களுக்கும் அல்லாஹ் ஈமானியத்தை அதிகப்படுத்தி அவன் மீது நல்லெண்ணத்தை ஏற்படுத்தி இஸ்லாத்தினுடைய உண்மையை உணர வைத்து அவர்களுக்கும் அந்த பாக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்பதாக வேண்டியவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.